ஒரு பாட்டு ஒன்று பாடான் டார்லிங்.
பாட்டு.
ஆ, ஒரு அருமையாக ஒரு இதாக இருக்கணும் பாட்டு. ஐயோ இந்த பூ பாட்டு ஒன்று பாடி, நல்ல பாட்டு.
வாயை மூடிக்கோ. ஓகே.
ம் ம்.
அடி போடா போடா. ஏய் பத்தியா உங்க அப்பா பண்ற வேலையா நம்ம சொன்னானே.
கிழட்டு நாயே, ஒரு பொண்ணை புள்ளைய வச்சுட்டு என்ன பேச்சு பேசுற நீ? என் வாழ்க்கைக்கு எடுத்துட்டு பதில் சொல்லு.
நான் மட்டும் பொண்ணுக்கு நான் என்ன சொன்னேன்?
தாலி கட்டினல
அஞ்சு பொண்டாட்டிமா, இதோட ஆறாவது வாட்டிட்டானே.
அஞ்சு பொண்டாட்டியா? கிழட்டு நாயே, உன்னை என்ன பண்றது?
ஏய் அடியே சொன்னா.
என்னடா திருட்டு கேள்வி என்ன?
ஏய் நான் சொல்றது ஒரு செகண்ட் கேள்றி.
என்ன சொல்ல போற?
ஏண்டி உங்க அப்பா உங்க அத்தா உங்க அம்மான்னு பேசுனல, ஏண்டி உங்க அப்பா நான் ஓக்கியமானவனாடி? ஆ ஏண்டி குடும்பம் இங்க நடு ரோட்டில் நடு சிந்தி சிரிக்குதுடி. ஆ ஏண்டி உங்க அப்பனுக்கு ஏற்கனவே 5 கல்யாணம், இதெல்லாம் பத்தாதுன்னு ஒருத்தி என்னது? ஏண்டி அவ யாரு தெரியுமாடி? அவ
பொண்ணு இருக்கு பக்கடாதீங்க.
பல்லு இருக்கு பக்கோட திங்கிறானா? ஏண்டி உன் குடும்ப பேர் இங்க நடு ரோட்ல நாறு தெரியும் இந்த பார்க்கில் என்னது அமிரா பீரோ இம்ரா பீரோப்பா.
அதெல்லாம் இப்ப என்ன? இப்ப எதுக்கு போன அடிச்சா சொல்லு.
ஏ அதாண்டி சொல்றேன், உங்க அப்பா பண்ற கூத்த வந்து பார்க்க மாட்டேரி வாடி. 5 கல்யாணம் ஆறாவதா ஒரு சித்தியை கட் பண்ணிருக்கேன்டி, வந்து பாரு தெரியும் நிலவரம். பேசிட்டு இருக்கேன் நம்ம.
உங்க அப்பா அப்படின்னா பண்ணாரு, ஏன் நீ குழப்பம் பண்ணிருப்ப?
யாரு நான் குழப்பம் பண்ணாடி?
கிடையாது.
ஏடி இதே வேலையாடி எனக்கு உன் குடும்பத்துல குழப்பம் பண்றது. ஏண்டி நீ உங்க அப்பனும் உன் குடும்பம் சேர்ந்தாண்டி என் வாழ்க்கையை சின்ன பணமா ஆக்குனீங்க.
அட பாவி, உன் வாழ்க்கையில சின்ன விடமாக்குனேனா?
அப்புறம் யாரு ஆக்குனீங்க? அப்புறம் என்ன உங்க அம்மா வந்து ஆக்குனால சின்ன பணமா?
என்னாலதான் எங்க அப்பா குடும்ப ஆடு பண்ணிருக்கா தெரியுமாடா உனக்கு?
ஏய் அது எனக்கு தெரியும் உனக்கு தெரியும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருக்காரு. அதை கட்டுறவருக்கு தெரியுமாடி குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறோட? ஏடி ஆனா அதையும் தெரிஞ்சு ஒருத்தன் ஏத்துக்கிட்டா பாரு சொத்துக்காண்டி.
என்ன ஏத்துக்கிட்டாங்க?
உன் அப்பா நம்ம டைமண்ட் பிசினஸ் பண்றான் நம்ம சொல்லி வச்சிருக்கா, டைமண்ட் பிசினஸ். ஏண்டி உடச்சு கிடந்த தேங்காவுக்கு 2 பேரும் அடிச்சுக்கிட்டு கோயிலில் கிடந்தீங்க, டைமண்ட் பிசினஸ் நீங்க பண்றீங்க, டைமண்ட் பிசினஸ்.
ஒரு பாட்டு ஒன்று பாடான் டார்லிங்.
பாட்டு.
ஆ, ஒரு அருமையாக ஒரு இதாக இருக்கணும் பாட்டு. ஐயோ இந்த பூ
வாயை மூடிக்கோ, பாட்டெல்லாம் கேட்காத, வாயை மூடி.
எம்மா ஆசையாக கேட்குறேன்.
ஏய் வாடி வாடி. ஏய் ஏய் இரு இரு இரு,
எங்கடா எங்க அப்பா? எங்க அப்பா? சொல்லு என்ன சொல்லு, எங்க அப்பாங்க என்ன சொல்லு,
சொல்றது கேளு, நான் சொல்றேன், தேவையில்லாமலாம் பண்ணாதீ. இங்க பாரு, ஏய் அப்பா அம்மா தப்புக்கு நான் என்னடி பண்ணுவேன்?
எங்க எங்க அப்பா என்ன சொல்லு,
ஆ வாடி, உங்க அப்பா பண்ற கூத்த வந்து பாரு, வாடி வாடி வந்து பாரு.
என்ன பண்ணாரு?
நான் பாட்டு பாடுறேன்.
பாட்டு ஒன்று பாடி, நல்ல பாட்டு.
ஓகே.
ம் ம்.
வாடி வாடி அடி போடா போடா. ஏய் பத்தியா உங்க அப்பா பண்ற வேலையா நம்ம சொன்னாலே இவன் ஒரு என்ன உனக்கு ஒரு வேட்டி ஒரு கேடு, உனக்கு
இது
ஏய் ஏய், யார் அருமையாக பண்ணிட்டு
ஒரு வேட்டி ஒரு கேடு. கல்யாணம் பண்ணிக்கிறேன், கல்யாணம் பாத்துட்டு இவன் சொன்ன உங்க அப்பா உண்மை. ஆ பேசுறேன்.
ஏன் அடிக்கிறீங்க அவரை போட்டு? ஏன் அடிக்கிறீங்க? யார் நீ? எதுக்கு வந்து அடிக்கிற?
யாரா யாருன்னு தெரியாதா உனக்கு?
தெரியாதா?
பார்த்தா மாதிரியே தான் ஞாபகம் இருக்கு, பார்த்தா மாதிரியே தான் ஞாபகம் இருக்கு. அன்னைக்கு பார்த்து கோயில்ல பார்த்தல, யாரா இது அன்னைக்கு?
பார்த்தவே ஞாபகம் இருக்கா? ஆனா பாயுல இந்த பேசிட்டு இருங்க, வந்தா ஒரே செகண்ட் வந்துடுறேன்.
ஏய் இருடா, டேய் இருடா,
ஏண்டா போருக்கு போல ஐயாக்கு போய் தேவையாடா உனக்கு?
ஏமா இருமா இருமா, ஏன் இப்படி போட்டு அடிக்கிற?
என்ன
பேசி தீர்த்துக்கலாம், ஏன் இப்படி போட்டு அடிக்கிற?
எங்க அப்பா அம்மா இப்படி பண்ணிட்டியாமா?
ஐயோ ஏன்பா உங்க அப்பாவா அவரு?
சத்தியமா இது எங்க அப்பா அம்மா.
கடவுளே, கடவுளே, இவங்கெல்லாம் நம்பி வந்தா என் வாழ்க்கையே போச்சு.
போச்சா? எனக்கு போய் கட்டி வச்சுக்கோ.
அம்மா, அவர் தாம்மா என்னை ஏமாத்திட்டாரு, என் வாழ்க்கையே வீணா போச்சு. எல்லாம் பதில் சொல்லியே ஆகணும்.
நான் என்ன பதில் சொல்ல நல்லா திருட்டு நாயே, இது உனக்கு தேவையா? ஆ? லேக்குறேன். போ.
ஏய், என்ன விட்டுக்கிட்டே போனா நீ மாட்டு கத்திக்கிட்டே இருக்கிறா.
ஆ, என்ன? ஆ
நீ தான் உனக்கு தான் கூடைக்கு துணைக்கு ஆள் வேணும்னு சொல்லி தானே கேட்டு தானே ஒரு கல்யாணம்
ஆ
ஏன் என் லைஃபை கெடுத்துட்டு அங்க என்ன அவளை போட்டு அடிச்சிட்டு இருக்கிற?
பண்ணான்.
ஆ.
சொன்னியே நீ ஒரு அப்பனுக்கு புள்ளன்ட்டு. கேட்டது போதும்.
ஐ ஆ
ஒரு அப்பனா அவள்கிட்ட என்ன உனக்கு பேச்சு?
ஆ
கிழட்டு நாயே, ஒரு பொண்ணை புள்ளைய வச்சுட்டு என்ன பேச்சு பேசுற நீ? என் வாழ்க்கைக்கு எடுத்துட்டு பதில் சொல்லு.
நான் மட்டும்
தாலி
எத்தனை அஞ்சு
பொண்ணுக்கு நான் என்ன சொன்னேன்?
கட்டினால
பொண்டாட்டிமா, அஞ்சு பொண்டாட்டிமா, இதோட ஆறாவது வாட்டிட்டானே.
அஞ்சு பொண்டாட்டியா? கிழட்டு நாய, உன்னை என்ன பண்றது? கிழட்டு நாய
போடா.
இல்லடா.